mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். புதன்கிழமை என்று சனி பகவானுடைய பெயர்ச்சியினால் அதிக பலமும் பலனும் பெறக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களை கொண்ட மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை 17/12/2023 முதல் 23/12/2023 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். மிதுனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே கேது பகவானும், 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானும், 6ஆம் இடத்திலே 6ஆம் இடத்தை அதிபதி வலுப்பெற்று அமர்ந்த செவ்வாய் பகவானும், அவரோடு உங்கள் ராசிநாதனாகிய புத பகவானும், 7ஆம் இடத்திலே சூரிய பகவானும், 8ஆம் இடத்திலே புதன்கிழமை வர சனி பகவானும், புதன்கிழமை மதியம் 4 மணிக்கு மேலே அவர் பெயர்ச்சி அடைஞ்சு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு சனி பகவான். 10ஆம் இடத்திலே ராகு பகவானும், 11ஆம் இடத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். தனாதிபதி வாக்காதிபதியாகிய சந்திரபகவான் உங்கள் ராசிக்கு இந்த வாரம் 9, 10, 11 ஆகிய இடங்கள்லாம் பயணிக்க இருக்கின்றார். நண்பர்களே, நாளும் கோளும் நம்மை வழி நடத்தும் அப்படிங்கிற விதிப்படி இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு கிருஷ்ண பகவான் சொன்னார், மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் சொன்னார். அப்பேற்பட்ட புண்ணியமான இந்த மார்கழி மாதத்தின் துவக்க நாள், பாவை நோன்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளில் முதல் நாளே உங்களுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி வருகிறது. எண்ணிய செயல்கள் யாவும் இனியே நிறைவேறக்கூடிய அளவுக்கு யோகம் படைச்ச ஒரு அற்புதமான நாளாக இந்த முதல் நாள் துவக்கத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்களுக்கு சந்திராசிரம தினமாகவும் வேத தினமாகவும் வருகிறது அந்த அந்த முதல் நாள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்து திங்கட்கிழமையிலேருந்து உங்களுக்கு யோகம் நிறைய கிடைக்க போகுது. அதாவது 18/12/2023 திங்கட்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதியும், நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரமும் வருகிறது. அது ஒரு யோகமான நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா பகல், அதாவது மாலை 4 மணி வரை சப்தமி திதியும், 4 மணிக்கு மேலே அஷ்டமி திதி வருகிறது. வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி அன்று மரண யோகம் வரனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு மத்தியமான நாளாகவே அமையக்கூடிய காத்திருக்கின்ற.
அடுத்து புதன்கிழமைக்கு யோகமான நாள். ஏன்னா பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு. மாலை 4 மணிக்கு மேலே சனி பகவான் மகர ராசியில இருந்து பெயர்ச்சி அடைந்து கும்பராசிக்கு, அதாவது ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்ற வீட்டுக்கு வருகிறார். அது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வரனால இன்னும் யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பகல் வந்து 12 மணிக்கு மேலே தசமி திதியும் அன்று முழுவதுமே ரேவதி நட்சத்திரம் வருகிறது. 10ஆம் இடத்துல 2ஆம் இடத்தை வருகிறார், யோகம் உண்டு. அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்று வந்து பார்த்திங்கன்னா அமிர்த யோகம் கூடிய நாள். அன்று வந்து கரிநாள் தான், ஆனால் நல்ல நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. நட்சத்திரம் அசுவதி நட்சத்திரம். பகல் 10 மணிக்கு, காலைல 10 மணிக்கு மேலே அதாவது ஏகாதசி திதி ஆரம்பிக்கிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி காலையில் அதிகாலையில் வந்து சொர்க்கவாசலிலிருந்து மக்களுக்கு வந்து அனுகிரகம் செய்கிறதுக்காக சொர்க்கவாசல் வழியாக மக்களை சந்திக்கிறதுக்கு வர்றார். வைகுண்ட ஏகாதசி சிறப்பான நாள். அந்த நாள் வந்து உங்களுக்கு மிக நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அன்றைக்கி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பரணி நட்சத்திரங்கிறது, பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சுக்கிரன் இன்று ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அந்த வாரம் உங்களுக்கு அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மிதுனராசி என்பதில் தனஸ்தானாதிபதியாகிய சந்திரபகவான் உங்கள் ராசிக்கு முதல் சொன்ன மாதிரி 9, 10, 11 இடங்களில் அமர்றப்ப லாப பலம் நிச்சயமாக நிறைய கிடைக்கும். ஏன்னா சந்திரனுடைய அந்த தனாதிபதியின் வரவு உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானம் யோகத்தை கொடுக்கும். பொருளாதாரம் சிறப்பான முறையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் நிறைய வந்து மாறுதல்கள் கிடைக்கும். ஏன்னா சனி பகவானுடைய மாறுதல் இது வந்து 10ஆம் இடத்தை இதுகாரும் பார்த்துக்கிட்டு இருந்தார். புதன்கிழமை வர 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் வரும் பொழுது எதிர்பார்த்த பல நன்மைகள் கை கொடுத்து வருவதற்கும், அல்லது தொழில் ரீதியான பல மாற்றங்களை சந்திப்பதற்கும், அல்லது தொழிலில் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த புதன்கிழமைக்கு மேலே உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குது. சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறந்த நற்பலனை நிச்சயமாக கொடுக்கும். அது வந்து ஒரு சிறப்பான விஷயம். அடுத்து உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு எதிர்பார்த்த பல விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கார் இல்லையா, அதனால் அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன்களும், தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு இன்னும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் கை கொடுத்து வருவதற்கான சற்று உங்களுடைய அதாவது உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவைப்படுறதுனால அந்த ஒத்துழைப்போடு உங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு தரமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து உடல் நலம். இந்த உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு மிதுனராசி மேலே இந்த வாரமும் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவானோடு சேர்ந்து புத பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்குது. மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் அப்படிங்கிற விதி இருந்தாலும் அவர் சேர்ந்தது செவ்வாயோட சேர்ந்திருக்கனால உடல் சார்ந்த விஷயங்களும் மனம் சார்ந்த விஷயங்களும் சற்று கவனமாக இருங்கள். ஏன்னா தேவையில்லாத பதட்டத்தை தவிர்த்துக்குங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அதே மாதிரி வந்து தேவையில்லாத விஷயங்களில் வந்து தலையிடாதீங்க, தேவையில்லாத உணவுப் பொருட்களை வந்து சாப்பிடாதீங்க. இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு உடல் நலத்தில் அக்கறை செலுத்துங்க. நண்பர்களே, சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து ஒரு மத்தியமான வாரமே அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது மார்கழி மாதம் துவக்கம் நல்லாக இருந்தாலுமே ஒரு மத்தியமான வாரமாக தான் சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இருக்குது. ஆனால் சுபமங்கல நிகழ்ச்சிகளை அடுத்த வாரம் வைக்கிறது நல்ல யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக வந்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும், பலப்படும். எதிர்பார்த்த பல திருப்பங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சுப செய்திகளை உங்களுக்கு வந்து காதில் வாங்கலாம், அல்லது அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கு இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பலன் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குறிப்பாக இந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். பெண்களுக்கு ஒரு அற்புதமான எதிர்பார்ப்போடு கூடிய லாபங்களை தருவதற்கான வாரமாக அமைய வாய்ப்பு உண்டு. அதுவும் இந்த புதன்கிழமைக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எதிர்பார்த்த பல விஷயங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பெண்களுக்கு ஒரு நல்ல பலனை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரம் முழுவதுமே வந்து மார்கழி துவக்கத்திலிருந்தே பாவை நோன்பு இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். பெருமாளை வழிபாடு பண்ணால் இன்னும் விசேஷமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சமுக விநாயகர் அல்லது வந்து தெய்வங்கள் வந்து பஞ்சமுக தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அஷ்டமி திதி வருகிறது. அன்று வந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.